ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வேலூர் மாவட்டத்தில் பள்ளிகொண்ட இடத்துல இருக்கிற வாராகி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது பள்ளிகொண்டான் டோல்கேட்டு, வேலூர் ஹைவேஸு. உங்களுக்கு நீங்கள் அப்படியே அந்த ரே வேலூர் ஹைவேஸ் லெஃப்ட்டில் அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர்ஸில் வந்து உங்களுக்கு லெஃப்ட்டில் கட் ஆகுது. இந்த மாதிரி இப்படி வந்தீங்கன்னா இங்கே வந்து சின்னதாக ஒரு செக் போஸ்ட் மாதிரி இருக்குது. இங்கே எதுவும் செக்கிங் இல்லை, நீங்கள் அப்படியே உள்ளே போகலாம்.
இந்த செக்
செக் போஸ்ட்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான், நீங்கள் நேராக வந்துக்கலாம். வந்தாங்கன்னா உங்களுக்கு ஒன் கிலோமீட்டர்ஸில் வந்து இந்த கோயில் கிடைக்கும். ரைட் சைடில் பாருங்கள், இந்த ரைட் சைடில் இந்த கோயில் இப்போ வந்துருச்சு.
அண்ணா.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு என்ட்ரன்ஸ் ரெண்டு மூணு பக்கம் இருக்குது. நான் இந்த பக்கம் தான் வரேன். இங்கே வந்தீங்களா உங்களுக்கு பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இங்கே சேல் பண்ணுறாங்க. மஞ்சள், குங்குமம், வளையல், அப்புறம் வேறு என்ன தேவையோ அதெல்லாம் இருக்குது. ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கலாம். நீங்கள் அப்படியே வந்தோடனே இங்கே என்ட்ரன்ஸில் வந்து விநாயகர் வச்சுருக்காங்க, அதுவும் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். இங்கே விநாயகரை பூஜை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்குது. இதுக்குள்ளேயும் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் பூஜை பண்ணிட்டு வரலாம். இங்கேயும் ஒரு வாராகி சிலை வச்சுருக்காங்க. இங்கேயும் எல்லோரும் பூஜை சாமானெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணுறாங்க பாருங்கள். அப்படியே நீங்கள் இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் இப்படியே வெளியே வந்துடலாம் பாருங்கள். இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள், பஞ்சமி திதி இருந்தது. அதனால இங்கே வந்து ஓமம் பண்ணுறாங்க. இந்த ஓமத்துலேயும் நம்ம இங்கே கலந்துக்கலாம். அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் அங்கே பண்ணியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நீங்கள் ரைட் சைடில் கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே தான் மஞ்சள் அரைக்கிற இடம். எல்லோரும் மஞ்சள் அரைக்கிறாங்க. நான் சிக்ஸ் மந்த் பேக் வந்திருந்தேன். அப்போ இந்த மஞ்சள் திங்ஸோடு அவங்க வந்து பன்னீர் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மஞ்சள் திங்ஸு தான் கொடுக்குறாங்க. வீட்டிலேருந்து வரும்போதே பன்னீர் எடுத்துகிட்டு வந்துடுங்க. பன்னீரோட தெளித்து நீங்கள் மஞ்சள் அரைக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி மஞ்சளை அரைச்சி நல்லா எடுத்துக்கோங்க. நான் மஞ்சளை அரைச்சி ரெடியாக எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ எடுத்து கொண்டு போய் சாமிக்கு பூச போகிறதில்ல, ஏன்னா அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது. நான் அதனால் இப்போ மொதல் வந்து மூலஸ்தானத்தை நான் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறமேட்டு இந்த வாராகி சாமிக்கு நான் மஞ்சள் பூச போகிறேன். பாருங்கள், இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இன்னும் வேலை முடியல ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கோயில் வேலை. மொத்த கோயிலோட இடம் ரெண்டு மூணு ஏக்கரை சொல்கிறாங்க. அது எல்லாமே அவங்க வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரெடி ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹோமம் பண்ணுறது ரொம்ப விஷயமெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. இது வாராகியோட மூலஸ்தானம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
இங்கே ஸ்ரீ வாராகி தேவி அம்மன் மூலஸ்தானம். இவங்க சுற்றிலும் வந்து அஷ்டவாராகி தேவியும் அப்புறம் வந்து முப்பெரும் தேவியும் இங்கே இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இந்த சுற்றிலும் இருக்கிற அஷ்டவாராகி தேவியை நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இப்படி சுற்றி வந்தோன்னா இங்கே மூலஸ்தான வாராகி தேவியும் நம்ம பூஜை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இங்கே வந்து அம்மாவோட நேர் பார்வையில் மகாமேரு சக்கரம் இருக்கிறது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படியே லெஃப்ட் சைடில் நீங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இங்கே வந்து வாராகி அம்மாவோட அபிஷேகம் ஸ்தலம் வந்துருச்சு பாருங்கள். இங்கே இன்னும் கூட்டம் கம்மியாகலை, இருந்தாலும் நம்மளோட டைம் வந்துருச்சு. இப்போ பக்கத்தில் குளம் இருக்குது. குளத்துலேருந்து நம்ம தண்ணியை கொண்டு வந்து மொதல் வாராகி அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும்.
அடுத்ததாக நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மஞ்சளை நம்ம என்ன காரியம் நினச்சிட்டு வந்தோமோ அதை நடத்தி கொடுமான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இந்த மஞ்சளை அம்மா மேலே கைக்கும் காலுக்கும் முகத்துக்கு எல்லாம் பூசிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இந்த காரியத்தை நடத்தி கொடுமான்னு சொல்லிட்டு நாம் இந்த மஞ்சளை வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம தண்ணியில் கலந்து நம்ம வீட்டுக்கு சுற்றிலும் தெளித்தா நம்ம நினச்சிட்டு வந்த மாதிரி அம்மா நடத்தி கொடுப்பாங்கன்னு நாம் வேண்டிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எயிட் ஓ கிளாக் ஆக போகுது. இந்த பஞ்சமி திதி யாக பூஜை இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் கடைசியாக கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.